Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் 7 நாளில் 7 vadai பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி டே 2ல் ஒரு சூப்பரான வித்தியாசமான வடையை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் உளுந்து வடைன்னு சொல்லக்கூடிய மெது வடை எவ்வளோ ஃபேமஸோ அந்த அளவுக்கு கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா மதூர் வடை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான வடை. இந்த வடை செய்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. சட்டுன்னு நினச்ச உடனே ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸோட ஒரு டீ கொடுத்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா மெது மெதுன்னு இருக்கிற இந்த வடையை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
தேங்காய் சட்னி, உங்களுக்கு என்ன சட்னி பிடிக்குமோ அந்த ஏதாவது ஒரு வகையான சட்னி வச்சு நல்லா தொட்டு சாப்பிட்லாம். அளவுக்கு நல்லா முக்கி சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம tea kadai கிச்சனில் வந்து ஒரு vadai ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கர்நாடகா மதூர் வடை அதான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா 1 கப்பு அரிசி மாவு, நம்ம எப்பயும் பயன்படுத்தக்கூடிய அந்த அரிசி மாவு தான் 1 கப்பு, மெஷர்மெண்ட் கப்பில் 1. இடம்னு பார்த்தா 200 கிராம் இருக்கும். அரை கப்பு ரவை, அதையும் இதில் சேர்த்துருவோம். மைதா 1/4 கப்பு. இந்த இதுக்கு தேவையான உப்பு இந்த அளவில் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் அதேமாதிரி மாவு எவ்வளோ எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்த கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காய பொடி, 1 டீஸ்பூனு வத்தப்பொடி. இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு, அந்த வத்தல் பொடி, பெருங்காய பொடி எல்லாத்தையும் நல்லா ஒருக்க நல்லா கலந்து விட்ருங்க. பச்சை மிளகா 2 பச்சை மிளகா இந்த அளவுக்கு நல்லா குருவாக வெட்டிடணும், நல்லா பொடுசாக வெட்டிக்கிறணும். அதையும் இதில் சேர்த்துருங்க. இஞ்சி துண்டு ஒரே ஒரு டீஸ்பூனு இருக்கிற மாதிரி நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா, நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை கூட இந்த மாதிரி சன்னமாக நல்லா நைஸாக வெட்டிடணும். ஆமாம், அதை நைஸாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் இருக்கும். அதை அப்படி பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருங்க. மல்லியில் நல்லா ஒரு கொத்தை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா பொடுசாக எந்த அளவுக்கு நைஸாக வெட்ட முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நைஸாக வெட்டி அதை இதில் சேர்த்துருங்க. எதையுமே கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருந்துடக்கூடாது. இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூனு நம்ம vadai போடுறதுக்கு சுட வச்சுருப்போம் இல்லையா, அதில் சூடான எண்ணெயாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது எண்ணெய் சூடாக இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து முதல் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மாவில் கலந்தாச்சுன்னா எண்ணெய் சூடு கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் நம்ம மறுபடியும் கையை வச்சு கூட கலந்துக்கலாம். அந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலேயும் நல்லா பட்டுருச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லா சாஃப்ட்னஸும் அந்த ஒரு டேஸ்ட்டும் சுவையும் நல்லாயிருக்கும்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம மாவு பிசைய போகிறோம். அந்த மாவு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் நம்ம இதை பிசையணும். மற்ற வடை மாதிரி ரொம்ப கொல கொலன்னுலாம் பிசையக்கூடாது. நல்லா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா கலந்து விட்ருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான், தேவையான அளவு தான் தண்ணி. நம்ம மாவோட பக்குவத்துக்கு தக்கன தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கிறணும். இப்போ மொதல் ரவுண்டு ஊற்றினேன், இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு பார்த்திங்கன்னா தெரியும். இதுதான் நம்ம மாவோட பிணைஞ்சிருக்க அந்த இது அளவு. இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கிட்டால் போதும். நம்ம எண்ணெயை தான் கொஞ்சம் கையில் நல்லா இப்படி தொடச்சிக்கோங்க. எண்ணெயை நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் சும்மா ஒரு ரஃபாக கூட உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருட்டி தனியாக எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த வடை மாவை இந்த மாதிரி உருண்டைகளாக நீங்கள் மொத்தமாகவே உருட்டி வச்சுக்கலாம். உருட்டி வச்சுட்டு கூட நம்ம எண்ணெய் காய வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெயை தடவிக்கிட்டு எண்ணெய் வந்து சூடு வந்து ஓவராக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தட்டி தான் போட போகிறோம். அதனால் இந்த மாதிரி தட்டி நைஸாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே எண்ணெயில் இறக்கிடுங்க. ரொம்பையும் ரொம்ப இலசா வேண்டாம், ஓரளவுக்கு தடிமனாகவே இருக்கட்டும். அப்படியே எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுருங்க. இந்த மாதிரி கையில் தட்டலை அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு வாழை இலை இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பரு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி இதில் கூட சமமான இடத்துல கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்து அப்படியே இதில் போட்டுருங்க. அவ்வளோதான். அது கொஞ்சம் நல்லா பொறுமையாக வேகட்டும். 10 செகண்ட் 20 செகண்ட் ஆனோடனே லைட்டாக பிரட்டி விட்டுக்கோங்க. அப்பப்போ நல்லா திருப்பி விட்ருங்க. நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் பபுள்ஸ் எல்லாம் அடங்கட்டும். அடங்கின அப்புறம் நம்ம எடுத்துடலாம். இது ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இதை பிரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பபுள்ஸு இந்த அளவுக்கு கொஞ்சம் அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். இது இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்த உடனே எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பபுள்ஸ் அடங்கினா போதும், அது ரெடி ஆயிருச்சும். ஏன்னா நம்ம வந்து நைஸாக தட்டி போட்டிருக்கிறதுனால ரொம்பையும் நம்ம பபுள்ஸ் அடங்கின அப்புறம் எடுத்தோம்னா அது ரொம்ப மொறு மொறுன்னு அது தட்டை கணக்காயிரும். அங்கிட்டு இல்லாமல் அங்கிட்டு இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம கரெக்டாக இந்த பக்குவத்தில் எடுத்துடணும். நம்ம எதுக்காக வந்து எல்லாத்தையுமே பொடுசாக வெட்டி போட்டு எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, அது வந்து வெங்காயமெல்லாம் பெருசாக இருந்துச்சுன்னா மேலோட்டமாக தெரிய ஆரம்பிச்சிடும், அது கருகல் ஆரம்பிச்சிடும். கருகல் ஆரம்பிச்சிடும். சாப்பிடும்போது நம்ம நைஸாக இருக்கும்போது லேசாக கசப்புத்தன்மை வந்துடும். அதுக்காகத்தான் நம்ம நல்லா நைஸாக அது எல்லாமே மாவுக்குள்ளே இருக்கிற மாதிரியே ரெடி பண்ணி போட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இன்றைக்கே இதே மாதிரி ஒரு vadai செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.